ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம். வாழ்வு தரும் மரங்கள் மனித வாழ்க்கைக்கு பெரிதும் துணையாக இருக்கக்கூடியது விருட்சங்கள். விருட்சங்களை பற்றிய போதிய அறிவு மக்களிடத்தில் இல்லை. கிராமங்களில் வாழ்வுகிறவர்கள் சுகமாக, நலமாக, வளமாக, தெளிவாக தங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கு மரங்கள் பெரிதும் உதவுகின்றன. அதிகப்படியான எண்ணங்கள், மனக்கழிவுகள், தேக சுத்தி, மனிதனுடைய மனோபாவத்தை மனித மனத்தோடு, மனித அபிமானத்தோடு மிக தெளிவாக வாழ்வதற்கேற்ற ஒரு வைத்தியசாலையாட்டம் திகழ்வது எது என்றால் அது விருட்சங்கள். எண்ணில்லாத விருட்சங்கள் மனிதர்களுக்கு நல்ல அழகான வாழ்க்கை முறைகளை கற்றுத்தருகின்றன. கிராமங்களில் வாழ்ந்தவர்கள், கடந்த நூறாண்டுகளுக்கு முன்னதாக வாழ்ந்தவர்கள், கிராமங்களில் இருந்தவர்கள், நம்முடைய மூதாதையர்களை கூட எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் எல்லாரும் குழந்தை மலட்டுத்தன்மை இல்லாமல் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை முறைகளில் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்திருக்கின்றன. அதாவது நிறைய விருட்சங்கள், அதிலிருந்து வெளிப்படுகின்ற கதிர்வீச்சுக்கள் ஒரு மனிதனை மிருகத்தன்மையிலே இருந்து நல்ல மனிதனாக மாற்றுவதை அறிந்திருக்க முடியும். எத்தனை பேருக்கு தெரியும் எந்தெந்த மரங்கள் எந்தெந்த தன்மையை மனிதனுக்கு தந்து கொண்டு இருக்கின்றன? கற்பகத்தரு என்று சொல்கிறோம். அதுபோல் காலையிலே எழுந்தவுடனே ஒரு தென்னை மரத்தில் முழித்தால் போதும், ஆயிரங்காட்சி மரம். அன்றைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். காலையில் எழுந்தவுடன் ஒரு தென்னை மரத்தில் முழிக்க வேண்டும். நம்முடைய கைகளிலேயே காலை எழுந்தவுடன் நம் கைகளை அப்படியே தேய்த்து கண்களை ஒத்தி கொள்ள வேண்டும். ஏன் இதெல்லாம் சொல்லி வைத்தார்கள் என்று கேட்டால், நம்முடைய கரங்கள் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான சக்கரங்கள் இருக்கிறது. மனிதர்கள் பல விஷயங்களை தொட முடியும், பல விஷயங்களை கிரகிக்க முடியும், ஒரு சக்தியை இழுக்க முடியும், ஒரு சக்தியை கொடுக்க முடியும். அதுபோல் மரங்களை தொடுதல், விவசாயம் செய்தல், இது போன்ற அற்புதமான செயல்களிலே நம்முடைய வாழ்வானது ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. நிறைய மரங்களை பற்றிய விஷயங்கள், நோய் தீர்க்கக்கூடிய மரங்கள் எவ்வளவோ இருக்கிறது. ஆக மருத்துவ சுற்றுச்சூழல் அதனுடைய முக்கியத்துவங்களை அறிந்து நாம் அவற்றை அதிகமாக பயன்படுத்தி இருந்தோம். அதற்கு வேணால் டெஃபினிஷன் தெரியாமல் வேணால் இருந்திருக்கும், ஆனால் அதனுடைய பயன் நமக்குள் இன்ஜெக்ஷன் செய்திருக்கிறது. ஆக அவைகளெல்லாம் மீண்டும் நாம் வளர்த்து மீட்டெடுக்க வேண்டும். நிறைய பேருக்கு ஒருத்தர்கிட்ட போய் ஒரு இருபது மரம் சொல்லுங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? தெரிந்ததை சொல்வார்கள், தெரியாத மரங்கள் எத்தனையோ இருக்கிறது. மனிதர்களிடத்தில் நல்ல குணங்கள் வற்றி போய் கொண்டிருக்கின்றன, அன்பு வற்றி போய் கொண்டிருக்கிறது. எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான கருத்துக்கள், தீய பொறாமை பார்வைகள், பிறரை சுட்டெரிக்கக்கூடிய காம குரோதங்கள், லோபமாகிய ஆச்சரியமாகிய பல விஷயங்கள், மனித வாழ்க்கைக்கு உழைப்பிற்கு சற்றும் பயன்படாத பேச்சுக்கள், ஏச்சுக்கள் சமுதாயத்தில் அளவுக்கு அதிகமாக மண்டி கிடக்கின்றன. மனிதர்களுடைய வாழ்க்கையை சொர்க்கத்திலிருந்து நரகத்தை நோக்கி திருப்பி விடக்கூடிய வகையில் பலதரப்பட்ட மனிதர்கள் முளைத்து விட்டார்கள். இது அசுரத்தனம் அல்ல, இது கலியுகத்தின் கேடுகள். கலியுகத்திலே மனிதர்கள் ஒழுக்கத்திலிருந்து, தர்மத்திலிருந்து, ஞானத்திலிருந்து அவர்கள் விடுபட்டு போவதற்கு இதெல்லாம் ஒரு அடிப்படை காரணம். பொறுப்புணர்வோடு, சமூக பொறுப்புணர்வோடு, வீட்டின் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என்று நம்முடைய பண்டைய இலக்கியங்கள், சாஸ்திரங்கள், தர்மங்கள் சொல்லியிருக்கிறது. யுக யுகமாக கடைப்பிடித்து தெய்வங்களே ஆகாயத்தில் இருந்து மண்ணில் வந்து தோன்றி அந்த தர்மத்தையும் சாஸ்திரத்தையும் கடைப்பிடித்து போதித்து சென்றதெல்லாம் இதிகாசமாகி இருக்கிறது. சிவரகசியம் அது ஒரு மனிதனை மிருகத்திலிருந்து உயர்த்த வல்லது. ஒரு ஆய்விற்கு சைவ சித்தாந்தத்தை எடுத்து பார்த்தோமேயானால், ஒரு மனிதன் வாழ்க்கை எத்தனை பிறவி பிறந்திருக்கிறான் என்று ஒருவர் கேள்வி கேட்கிறார். ஒரு பத்து பிறவி பிறந்திருப்போமா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை, ஒரு மனிதன் எத்தனை பிறந்திருப்பான் என்றால் ஏழு கோடி கடல் இருக்கிறதே, அந்த நீரை வற்ற வைத்துவிட்டு அதில் இருக்கிற மண்ணுகளையெல்லாம் சலித்து தகுந்த ஜல்லடை கொண்டு தளித்து அதையெல்லாம் எண்ணினோமேயானால் அத்தனை பிறவி, அத்தனை பிறவியும் நாம் கருவறைக்குள் புகுந்து நாம் நம்முடைய பிறப்பை உணர்த்தி கொண்டிருக்கிறோம். இவ்வளவு பிறப்பு பிறந்தும் கூடவா நம்மளால் இன்னும் சரியாக வாழ முடியவில்லை? ஆக மனித வாழ்க்கையிலே கர்மங்கள் தொடர்ச்சியாக வருது. உலகத்தில் மற்றவர்களை பார்த்து தான் வாழ கற்றுக்கொள்கிறோம். நாம் நம்மில் நாம் யார் என்பதை தேர்வு செய்வதில்லை. அந்த வகையில் கர்ம வினைகளை போக்கி மனிதர்களை சுமூகமாக, சுகமாக, நலமாக மாற்றுவதற்கு இறைவன் தெய்வ வடிவங்களாக வந்தான். விருட்சங்கள் அது நம்மை விருத்தி செய்கின்றது, கர்ம வினையை குறைக்கின்றது. எத்தனையோ பேர்கள் சனி திசை நடந்தால், சனி பெயர்ச்சி நடந்தால் பயப்படுகிறார்கள். அந்த பயப்பட வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. எத்தனையோ நோய்கள் இருக்கிறதா, அந்த நோய்களை போக்குவதற்குரிய மரங்கள்லாம் எவ்வளவோ உலகத்தில் இருக்கிறது. நான் இதை பற்றி ஒரு எபிசோடாகவே சொல்லலாம் என்று இருக்கின்றேன். இப்போ சிறுநீர் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பனை மரம் பயன்படும். ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்து அந்த நீரை கொண்டு போய் பனை மரத்தடியில் விட்டோமே ஆனால் சிறுநீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் போகும்.
அதே போல தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வேப்ப மரம் அழகாக பயன்படுகிறது. செவ்வாய்க்கிழமை துவரை விதை தானியத்தை ஊற வைத்த நீரை கொண்டு போய் வே வேப்ப மரத்தடியில் விட விட நன்மை உண்டாகும். அதே போல சிறுநீரக கோளாறு சம்பந்தமான நோய்கள் வெள்ளிக்கிழமை மொச்சை தானியத்தை எடுத்து வாத நாராயணன் என்கிற மரத்தை அடியில் கொண்டு போய் அந்த நீரை விட விட நன்மைகள் உண்டாகும். இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் உங்களுக்கு வருகிறதா? அந்த குறைகள் தெரிகிறதா? வியாழக்கிழமை தோறும் சோ கடலையை நிலக்கடலையை ஊற வைத்த நீரை கொண்டு போய் அரச மரத்தடியில் விடுங்கள். அதுபோல் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு திங்கட்கிழமை நெல் தானியத்தை ஊற வைத்து அதை கொண்டு போய் பன்னீர் மரத்தடியில் கொண்டு போய் விட்டு விட்டு வாருங்கள். நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகளை போக்குவதற்கு திருச்செந்தூர் ஸ்தல வரலாற்று இருக்கக்கூடிய அந்த மரம் பயன்படுகிறது. ஆக உள்ளங்கை சம்பந்தப்பட்ட நோய்கள் செவ்வாய்க்கிழமை துவரை தென்னை மரத்தை அடியில் கொண்டு போய் நீரை ஊற்றினால், இப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம். அதுபோல் வாழ்க்கையில் தலையில் இருக்கக்கூடிய வழுக்கைகள் உள்பட, அதாவது தலை சம்பந்தப்பட்ட ரோகங்கள் வருகிறது என்றால் அதை போக்குவதற்கு மொச்சை தானியத்தை எடுத்து ஊற வைத்து வெள்ளிக்கிழமை அதை கொண்டுட்டு போய் நீங்கள் வந்து மாமரத்தடியில் விட விட நன்மை உண்டாகும். இப்படி நோய்களை போக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் உண்டு. சரி, பத்து கிணறு தோண்டினால் ஒரு குளத்திற்கு சமானம். பத்து குளத்தை நீங்கள் பத்து குளம் ஒரு ஏரிக்கு சமானம். பத்து ஏரி ஒரு புத்திரனுக்கு சமானம். பத்து புத்திரர்கள் ஒரு மரத்திற்கு சமானம். வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் குழந்தை பிறந்து வளர்க்குறீங்களோ இல்லையோ, இந்த உலகத்தில் தயவு செய்து நான் கேளுங்கள், உங்கள் திருவடியில் பணிந்து கேட்கிறேன், உங்கள் காலை பிடித்து கொண்டு கேட்கிறேன். என் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழ விருட்சங்கள் அவசியம். அதாவது சொல்வார்கள், நல்ல கனிகள், நல்ல சுவையான பழங்கள் தரக்கூடிய மரங்களை ஒரு நாலைந்து மரங்களை நட்டு அதை நீங்கள் வளர்த்து அது பூத்து குலுங்கும் பொழுது, அந்த குலுங்குற பொழுது நாம் மனிதர்கள் மட்டும்தான் அதை பயனடைகிறோம் என்று நினைக்கிறோம். இல்லை, இல்லை, இல்லை. மரத்தில் இருக்கிற பழங்கள் எல்லாம் சில நேரங்களில் சுவையில்லாமல் போவதற்கு காரணம் என்ன என்று தெரியுமா? அந்த மரங்களில் தேவதைகள், முனிவர்கள், கந்தர்வர்கள் இவர்களெல்லாம் வந்து தங்கி அவர்கள் அதை உண்ணி கொண்டு போகிறார்கள். பித்திருக்களிலே மகா பித்திருக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மேலுலகத்தில் இறங்கி வருவார்கள். அமாவாசை போன்ற நாட்களில் சந்திரனிலிருந்து கிடைக்கிற அமிர்த துளிகள் சாப்பிட்டு உயிர் வாழக்கூடியவர்கள் தேவதைகள். அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காத பொழுது, அவர்கள் சந்திரன் மறைகின்ற பொழுது அவர்கள் மரங்களிலே இருக்கக்கூடிய பச்சையத்தையும் பழங்களையும் சாப்பிடுகிறார்கள். நம்முடைய மூதாதையர், நம்ம இப்போ உதாரணத்திற்கு எங்கள் அப்பா ஒரு மரத்தை நட்டு வளர்த்துட்டு போயிட்டார், அது பூத்து குலுங்குது. எங்கள் அப்பா சொர்க்கத்தில் இருக்கிறாரா நரகத்தில் இருக்கிறாருங்கிற நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நல்ல பழங்களை பூத்து குலுங்குகிற மரங்களை நட்டு வளர்த்து உலகுக்கு பயன் தரக்கூடிய வகையில் நீங்கள் கொடுத்து விட்டீர்கள் என்றால் அதை கந்தர்வர்கள், தேவர்கள், இவர்கள் எல்லாரும், முனிவர்கள் எல்லாரும் வந்து தங்கியிருந்து சந்தோஷப்படுவது மட்டுமல்ல, உங்கள் மூதாதையர்களை அது மட்டும் இல்லை, மூன்று யுக காலம் தங்கி அவர்கள் அருள் புரிவார்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், சொல்ல ஒன்றா துயரங்களை எல்லாம் அவர்கள் எளிதில் போக்கிக் கொண்டிருப்பார்கள். இந்த ரகசியத்தை நாம் மறந்து விட்டோம். கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் பாருங்கள், ஏதாவது ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து சாப்பிடுவார்கள், மரத்தடியிலே படுத்து தூங்குவார்கள். அவர்கள் அதிகமாக கூடியிருந்த இடம் ஆலமரம். ஆலமரத்திற்கு அதிகமான பிராணவாயுவை தரக்கூடிய ஒரு பேராற்றல் உண்டு. ஆலமரத்தடியில் உட்கார்ந்து பேசினாலோ படித்தாலோ அதற்கு வாக்குக்கு அடையாளம். நல்ல கல்வி கற்கக்கூடிய, படிப்பில் திணறக்கூடிய குழந்தைகள் ஆலமரத்தை நீங்கள் தேர்வு செய்து அங்கு உட்கார்ந்து படிக்க வேண்டும். நிறைய கஷ்டமான டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று இரண்டுக்கு படிக்கிறவர்கள்லாம் பாருங்கள், எனக்கு தெரிய அவர்களுக்கு ஆலமரத்தடியில் சென்று படிக்க சொல்லி அவர்கள் எல்லாருமே நன்றாக படித்திருக்கிறார்கள். காரணம், ஆலமரத்திலிருந்து வெளிப்படுகின்ற ஒரு பேராற்றல் அதிகமான பிராணவாயுவை தருகிறது. அதிகமான பிராணவாயு சுலபமாக கிடைக்கிற பொழுது நம்முடைய சுவாசம் சுத்தமடைகின்றது. எளிதில் பிராணவாயுவை நாம் சுவாசிக்கிறோம். அதனால் என்னாகும் என்றால், நம்மிடத்தில் வேண்டத்தகாத தீயத்தகாத காம குரோதங்கள்ங்கிற எண்ணங்கள் சுத்தமடைகிறது. எண்ணம் சுத்தமானால் புத்தி தெளிவடைகிறது. புத்தி தெளிவடைந்து விட்டால் அறிவு முதிர்ச்சி அடைகிறது. அறிவு முதிர்ச்சி அடைந்து விட்டால் ஞானம் பெற்று விடுகிறோம். ஞானம் அடைந்து விட்டால் எல்லாவற்றையுமே பெற்றுவிடலாமே. அப்படித்தானே போதி மரத்தடியிலிருந்து புத்தர் ஞானத்தை பெற்றிருக்கிறார். அது என்ன போதி மரம்? அதுதான் அரச மரம், ஆலமரம். ஆக ஆலமரத்தடியில் இருந்து எவ்வளவோ நல்ல விஷயங்கள் உண்டு. இப்படிப்பட்ட நிலையில் பிள்ளை வரம் வேண்டுகிறவர்கள் அதிகமான வாயு தரக்கூடிய அந்த அரச மரத்தடியில் போய் நீங்கள் இருக்கலாம். அரச மரம் நட்டால் ஓராண்டு சொர்க்கத்தில் சுகமாக வாழலாமா? எவ்வளோ பெரிய விஷயங்கள் பாருங்கள், பதவியோடு. அதை நான் சொல்லவில்லை, விருட்ச ஆயுர்வேதம் என்கிற ஒரு அற்புதமான நூல் அழகாக தெரிவிக்கிறது. சரிங்க, எலுப்பை மரம் இருக்கிறதே, எல்லாவற்றையும் தரும், மழையை தரும், பொன்னை தரும். ஆள் இல்லாத ஊருக்கு இலுப்ப புண்ணாக்கு சர்க்கரை என்றே சொல்லியிருக்கிறார்கள். இலுப்பை எண்ணெய் நெய்யை விட சிறந்தது. அன்றைய காலத்தில் மூதாதையர்கள், தேவர்கள், ரிஷிகள் எல்லாரும் இலுப்பை மரத்திலிருந்து கிடைத்த காயை பயன்படுத்தி அதை நெய்யாக்கி மாற்றி அதில் யாகம் செய்திருக்கிறார்கள். இலுப்பை மரத்தினால் இலுப்பை எண்ணெயில் நீங்கள் ஒரு தீபம் போட்டால் மந்திர சக்தி உண்டாகும், பிடிவாத தன்மையை கொடுக்கும். பகவானே, நீ இது எனக்கு தந்தே ஆக வேண்டும் என்று குழந்தைகள் எப்படி அழுது அடம்பிடித்து தாய் இடத்தில் தந்தையரிடத்தில் எப்படி தங்களுக்கு தேவையானதை கேட்டு பெற்று விடுகிறார்களோ அதை போல் இலுப்பை மரம் நட்டால் உங்கள் வம்சமே இதை கொடுக்க வேண்டும். இலுப்பை மரத்து அடியில் உங்கள் ஜாதகத்தை எழுதி வைத்து விட்டீர்கள் என்றால், ஒரு தகட்டில் வைத்து விட்டீர்கள் என்றால், நீங்கள் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் போக்க வேண்டும் என்று ஒரு முறை சங்கல்பம் செய்தால் இலுப்பை மரம் போகும். இலுப்பை எண்ணெய், இலுப்ப மரம், இலுப்பை பலகை, இலுப்பை பூ, இலுப்பை இலை எல்லாவற்றிற்கும் சகல தேவதைகள் நன்மைகளை தரக்கூடிய நிலையில் இருக்கிறது. மரங்கள் வாழ்வு தரும் மரங்கள். நீங்கள் தான் கர்மவோடு இருக்கிறீர்கள். உங்களை சுற்றிலும் இருக்கிற மரங்கள் உங்களை வாழ வைக்கின்றது, உங்கள் குறைகளை போக்குகின்றது, உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிறது. இன்னும் இன்னும் சொல்லப்போனால் யார் யாரெல்லாம் எந்த மரத்தடியில் இருக்கிறீர்களோ அந்த ரிஷிகள் உங்களை காத்து கொண்டிருக்கிறார்கள். மரம் நடும் விழா மட்டும் பத்தாது, மரத்தை பாதுகாக்க வேண்டும், பேண வேண்டும். தாய் போல் கருதி த தயவோடு வாழ்ந்தால் கருணையோடு மரங்கள் நம்மை வாழ்த்தும். அதிகமாக மழை தரக்கூடிய இடங்கள்லாம் ஆலங்காடு, ஆலமரம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அதிகமாக மலத்தை ஈர்க்கும், மழை வளத்தை தரக்கூடியது. சமீபத்தில் அதிகமாக மழை பொழிந்த பொழுது ஒரு ஆய்விலே திருவலங்காட்டில் மட்டும் அதிகமாக மழை பதிவு செய்திருக்கிறார்கள். அதுபோல அரசு, வேம்பு, ஒரு ஆலமரம், ஒரு பத்து புளிய மரம், கூட்டாக ஒரு வில்வம், விளாமரம், நெல்லி மரம், இவைகளெல்லாம் நீங்கள் நட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் நரகம் போகவே மாட்டீர்கள். ஏழரை சனி, இந்த மாதிரி சனி பகவான் சில மரங்களோடு உறவாடுகிறார். அந்த மரங்களுக்குள் போய்விட்டால் அவர் எந்த தீமையும் செய்வதில்லை. அதற்காக நீங்கள் தர்மத்திலிருந்து விலகி அக்கிரமம் அநியாயத்தில் நீங்கள் பிறருக்கு கெடுதல் செய்ய நினைத்தால் அந்த மரங்கள் வாடி வதங்கி போய்விடும். மரங்கள் இறைவனின் இருப்பிடம். இறைவனை எங்கு தேட வேண்டும்? இயற்கையில் அமிர்த ஊற்றாக நம்மில் வாழ்வில் செம்மை பொருளாக இருக்க இறைவன் கொடுத்த அற்புதமான கொடை வாழ்வதரும் மரங்கள். மகிழுங்கள், கேட்டு மகிழுங்கள். தொடர்கிறேன் உங்கள் வாழ்வின் மறுபக்கத்தை தொடும் வரை. வெற்றிவேல் வீரவேல். என் குருமார்களுக்கு கொடான கொடி நன்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
Tamil Suri Sivam YouTube channel தயவு செய்து சப்ஸ்கிரைப் தரும்படி அன்போடு வேண்டுகிறேன். எண்ணற்ற வீடியோக்கள் உங்கள் வாழ்வில் உயர்த்தும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.